அவர் இங்கே பார்த்து லெப்ரஸியை பார்த்து இங்கே தங்கிட்டார்.
ஃபேமிலியோட.
அவர் வாழ்க்கையே அப்புறம் அதுக்கு பின்னால் கல்யாணம் ஆகி அவர் வந்து இங்கே இந்த இந்த சொல்லி நான் வந்து திடீர்னு போவேன், வண்டியில் போகும்போது பார்த்துக்கோங்க, ஒரு நாள் காரில் கவர்மெண்ட்டு அஸ் அ கலெக்டராக போயிட்டுருக்கேன். திடீர்னு இவர் வந்து ரோட்டில் நின்றுட்டு இருந்தார், மெயின் ரோட்டில் ஒரு டயர் கடைகிட்ட நின்றுக்கிட்டு என்னமோ டயர்கிட்டே போயிருக்காருன்னு, ஒருவேளை அவர் வண்டி கிண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ, இவர் ரொம்ப நல்ல மனுஷனாச்சுன்னு என் காரை நிறுத்த சொல்லி உடனே நான் போய் இறங்கி என்ன என்ன விஷயம்னு கேட்குறேன்.
ஆ.
அவர் வந்து இந்த டயர் கடைக்காரங்கிட்ட டயர்கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்காரு, பழைய டயர்.
பழைய டயரை.
அந்த டயர் கடைக்காரர் இவருக்கு இலவசமாக கொடுத்துருவாராம். ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு வந்து டயரை வாங்கிட்டு வந்து அவர் இலவசமாக அவருடைய பணி. இவர் போய் அந்த கையிலேயே இந்த இந்த தொழுநோய் வந்தவங்களுக்கு காலுக்கு சிலருக்கு வந்து விரலே இருக்காது, பாதி காலு காணாமல் போயிருக்கும். அப்போ அவங்களுடைய காலுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடையில் போய் ஸ்லிப்பர் வாங்க முடியாது, அப்படி ஸ்லிப்பரே இருக்காது.
இவரே செய்கிறாரு
இவர் வந்து அதை பேப்பரில் பேனாவில் வரைஞ்சி அந்த அவனுடைய அந்த ஆளுடைய காலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவில் இந்த டயரை வெட்டி இவர் செருப்பு செய்வாருங்க. என்னடா அது ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு மனுஷன் வந்து இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணும். அவன் ஒரு தடவை ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அப்படி ஒரு ராஜஸ்தான்லேருந்து வந்தவங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க, நிறைய பேர் காயம். நான் தான் அப்போ தான் சாப்பிட உட்காந்துருந்தேன் வீட்டில். உடனே ஆக்சிடென்ட்டுன்னு கேள்விப்படவும் சாப்பாடு அப்படியே பாதியில் போட்டு நான் கார் எடுத்து ஓடினேன், கலெக்டர் இருந்தேன். அப்போ போய் பார்க்குறேன் ராஜஸ்தானில் வந்தவங்களாம் ரோட்டில் செதறி கிடக்குறாங்க. நான் என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் போலீஸ் கிலீஸான்னு சொல்லி ஆம்புலன்ஸை வர சொல்லானா, கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரல. என்னடா ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் காணாம தேடி இருந்தாங்க. உடனே எனக்கு இவர் நம்பருக்கும் உடனே தகவல் சொல்லுங்கடா, அவர் வர சொல்லுங்கிறேன். அவர் வரும்போதே அவர்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தது. அவர் ஆம்புலன்ஸ், அவர் போகிற வண்டி, இந்த எரிச்ச எரிச்ச வண்டி இருக்குல்ல, அவரை கொலை பண்ண வண்டி, அந்த வண்டியும் எடுத்துகிட்டு வந்து வந்து இந்த ந நர்ஸுகள் அவங்களுடைய செவிலியர்லாம் கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்து நாங்களாம் அந்த ஆள் காயமடைஞ்ச ஆளுகள்லாம் வெளியில் கொண்டு வந்து அங்கேருந்து நான் முதல்ல கிளப்பி விட்டதே இவருடைய வண்டியில் தான்.
இவங்களை காப்பாத்துறதுக்கு.
அதுக்கு பின்னாலே கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வந்தது, எல்லாத்துலேயும் அனுப்பிச்சி விட்டு இவங்களை ட்ரீட்மெண்ட்டுக்காக கட்டாக்கு அனுப்பிச்சேன்.
இவ்வளவு உதவிகரமாக இவ்வளவு தூரத்துக்கு மக்களுக்காக தொழுநோய்க்காக இருந்த ஒருத்தர் திடீர்னு சம்பவத்தில் எப்படி சார் எரிக்கப்பட்டுச்சு?
அதுதானே அதுதானே நம்ம நம்ம நா நம்ம நாட்டை பற்றி நம்மளை பற்றி பலது யோசிக்கும் போது ரொம்ப டீப்பாக யோசிச்சு சில மாதிரி என்னை மாதிரி ஆளுங்கள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்காக பேசணுங்கிறது, அதுக்காக இப்போ கொள்கைகளை வகுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர் உரையாடல் பண்ணுறதே இதான், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் தான். அவர் என்னை நான் அவர் இறந்து போகிறதுக்கு முன்னால் நீங்கள் திடீர்னு இதை போய் நினைவுபடுத்துவீங்க நான் நினைக்கவே இல்லை. நான் வந்து அப்போ வந்து இந்தியா டுடேல என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. அதுக்குனால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எனக்கு வந்து வாழ்க்கையின் மீதான காமம் போயிருச்சுன்னு சொன்னேன்.
ஆமாம், அது புத்தகத்தில் எழுதியிருந்தீங்க.
நான் சொன்னேன் இந்த I lost the lust for life அப்படின்னு. இந்த லஸ்ட் ஃபார் லைஃப்ங்கிறது இர்விங் ஸ்டோன் எழுதின ஒரு புத்தகம். இந்த வின்சென்ட் வென்ஹாங் அப்படிங்கிற ஒரு ஓவியன், நாறு அந்த ஓவியனத்துடைய வரலாறை அடிப்படையாக கொண்டது அந்த லஸ்ட் ஃபார் லைஃப். அதை நான் படிச்சிருந்தேன். அது வாழ்க்கைக்கான காமம். எனக்கு வந்து இயல்பான வாழ்க்கையிலேயே எனக்கு பிடிப்பு இல்லாமல் நான் திருப்பி இயல்பான வாழ்க்கைக்கு வர்றதுக்கே எனக்கு பல மாதம் ஆச்சு.
நாட்டம்லாம் போயிடுச்சு.
ஏன்னா அவர் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க அவங்க அவர் சொல்கிறாரு, சார் நான் உங்களை பார்க்க வர்றேன் பார்க்க வர்றேன்னு சொன்னா நான் கலெக்டராக இருக்கேன், எனக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை. உடனே